அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஒரு எமர்ஜென்சி வீடியோ. நம்ம சேனலில் மானிட்டைஸ் வாங்கினவங்க நல்லா போயிட்டு இருந்தது. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மிஸ்டேக்கால் பார்த்தீங்கன்னா அவங்க சேனலுக்கே பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு ப்ராப்ளம் வந்துருச்சு. ஸோ நம்ம ரீயூஸ்டு வந்து நிறைய விதத்தில் வரும், சரிங்களா? Other social media, other content. ஆனால் வந்து மற்றவங்க சேனல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன குட்டி கிளிப்பு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி ரீயூஸ்டு வராமல் எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மானிட்டைசேஷன், ஒரு சேனல் ஒரு மானிட்டைசேஷன் ஆனதுக்கப்புறம் தான் நிறைய செக்கிங் பண்ணுவாங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்கள் சேனலில் எந்த செக்கிங்கும் இருக்காது, நார்மல் செக்கிங் தான் இருக்கும். ஏன் ஆஃப்டர் மானிட்டைசேஷனுக்கு அப்புறம் செக்கிங் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சென்ஸில் இருந்து பணம் வரப்போகுது. ஸோ அதனால் பணத்துக்கு தகுதியாக இந்த சேனல் அப்படின்னு சொல்லிட்டு சேனலை அதுக்கப்புறம் தான் நிறைய செக் பண்ணுவாங்க. நம்மளுடைய பழைய வீடியோஸ் கூட ரொம்ப நல்லாவே செக் பண்ணுவாங்க. அது போல தான் ஒரு பிரச்சனை வந்துச்சுங்க. காப்பிரைட் வார்னிங் வந்து ஒரு சேனலுக்கு வந்திருக்கு, இன்னொரு சேனலுக்கு ரீயூஸ்டு வந்திருக்கு. இப்போ காப்பிரைட் வார்னிங் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு லைவுக்கு இப்போ கொடுத்துருக்கான். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்லியான ரீசன் தான். ஸோ இங்கே சைடில் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அந்த இமேஜ் ஜூமில் வச்சுருக்காங்கப்பா. இப்போ என்னுடைய ஃபேஸில் இமேஜை ஜூம் பண்ணி வச்சுருக்கேன். இது ஏன் பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் கண்டென்ட் அப்படின்னு டிடெக்ட் பண்ணியிருக்கு. கேட்க நமக்கு காமெடியாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் ரொம்ப வல்கர் கண்டென்ட், ரொம்ப ஆர்ட்டாக வீடியோ போடுறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஃபேஸை ஜூமில் வச்சதுக்காக யாராவது காப்பிரைட் அதாவது வார்னிங் கொடுக்கலாமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது நமக்கே சில்லியாக தான் இருக்குது. என்னடா நம்ம வந்து பாடியில் ஏதாவது ஒரு பகுதியை ஷோ பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் அவங்க அவங்களுடைய ஃபேஸை தான் ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் கண்டென்ட் அப்படின்ற மாதிரி வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இதை டீப்பாக அனலைஸ் பண்ணதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஃபேஸ் வந்து ஜூமில் இருக்குது. ஸோ அப்படி ஜூமில் இருந்தால் ஏஐ பார்த்தீங்கன்னா செக்ஷுவல் கண்டென்ட் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் எனக்கே ரொம்ப புதுசாக இருந்தது. ஏன்னா நான் நினச்சிட்டு இருந்தேன் இது வரைக்கும் நம்ம சேனலில் அரையும் குறையுமா வீடியோ போட்டுட்டு கொஞ்சம் ஆபாச பேச்சுகளை பேசுனா தான் செக்ஷுவல் கண்டென்ட்ல வரும் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ யூடியூப்குள்ளே இன்னும் டீப்பாக போக போக நம்ம அறியாத பல விஷயங்கள் இருக்குது. இந்த ஃபோட்டோவுக்கு செக்ஷுவல் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது செம்ம சில்லியாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. எனக்கு நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க நம்மளுடைய மெம்பர்ஷிப் தான். ஸோ இவங்களுக்கு வந்து நான் அதை க்யூர் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் சேனலில் ஏதாவது ப்ராப்ளம், ஏதாவது setting problem, community problem, warning problem, handling எதுவாக இருந்தாலும் சரி, ஆட்சென்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு க்யூர் பண்ணுறேன். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் புதிய யூடியூப்பர் ரூல்ஸை தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக யூடியூப்பில் வீடியோ யார் வேணால் போடலாம், குழந்தைங்க கூட வீடியோ எடுக்கும். இப்போலாம் அந்த மாதிரி ஜென்ரேஷன் ஆயிடுச்சு. வீடியோ அப்லோட் பண்ணுறது ஒரு 5th 7த்துக்குள்ளே கூட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறாங்க. ஆனால் சரியான வேலை அப்லோட் பண்ணால் தான் நம்ம ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும், ஏர்னிங்ஸ் பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த பணம் சம்பாதிக்க தான் பல ப்ராப்ளம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம புதிய யூடியூபர் என்ன ஃபேஸ் பண்ணோம்னா, நம்ம எந்த இடத்துல சாங் எடுப்போம். நிறைய பேர் அஃபிஷியலில் சாங் எடுக்கலாம் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் சிலருக்கு அஃபிஷியலில் சாங் எடுத்தாலுமே ப்ராப்ளம். ஸோ எப்படி அஃபிஷியலில் நம்ம ஒரு குறிப்பிட்ட சாங் தான் எடுக்க முடியும். அதுவே அந்த அஃபிஷியல் சாங்கை நீங்கள் எடுத்தாலுமே சம்டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அஃபிஷியல் சாங் மியூட்டில் போயிடும். Because official song பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களே அந்த சாங் டெலீட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த சமயத்தில் உங்கள் சேனலுக்கும் பாதிப்பு ஏற்படும். ஸோ இது போன்ற சின்ன சின்ன டவுட்கெல்லாம் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ரீயூஸ்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவங்க வீடியோ, சோஷியல் மீடியோ, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டா, இதில் எதுவுமே நீங்கள் எடுத்து போடக்கூடாது. அண்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. ஸோ என்னென்னா, சிஸ்டர் இப்போ பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் போடுற வீடியோவில் இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கில் போடலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக தாராளமாக இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில், மோஜி எல்லாத்துலேயும் போடலாம். அண்டு ஒன் மோர் திங், நீங்கள் கவனிப்பாக இருக்கணும். நீங்கள் ஃபர்ஸ்ட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணணும். ஆஃப்டர் நீங்கள் எங்கே வேணால் அப்லோட் பண்ணிக்கோங்க, நோ ப்ராப்ளம். இதுவே நீங்கள் ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணிங்கன்னா ரீயூஸ்டு ப்ராப்ளம் வரும். ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணிவிட்டு எங்கே வேணால் அப்லோட் பண்ணலாம். ஏன்னா யூடியூப்க்கு ரீயூஸ்டு பாலிசியை ஃபாலோ பண்ணணும். மற்ற சோஷியல் மீடியாவில் இருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய கண்டென்ட்டாக போடக்கூடாது, சரிங்களா? ஒருவேளை மற்றவங்களோட உங்களுக்கு வேணும்னா ஃபேர் யூஸ் பாலிசி படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேர் யூஸ் பாலிசினா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரீயூஸ்டில் நிறைய டைப்பு. நெக்ஸ்ட்டு காப்பிரைட் வார்னிங். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சில்லி ரீசன், ஃபேஸ் வச்சதுக்கு, நம்மளுடைய ஃபேஸ் வச்சதுக்கு செக்ஷுவல் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஒரு கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட்னா என்னைய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்டு பார்த்தீங்கன்னா யூடியூப் இமேஜ் வந்து எங்கேருந்து எடுக்கலாம் பெஸ்ட்டாக அப்படின்ற வீடியோ விரைவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன்.